கோயம்புத்தூர் உங்களுடைய சொந்த ஊர். அந்த களம் தான் இப்போ அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கு. இப்போ யாருக்கு சாதகமாக இருக்கு? பாஜகவா, திமுகவா, அதிமுகவா, இல்லை நாம் தமிழரா?
வாக்குறுதிகளை பார்ப்போம்ல, திமுகவுடைய வாக்குறுதி, அதிமுக வாக்குறுதி, இது ரெண்டுமே புதுசு இல்லை.
ம் ம்
படிச்சா கோமாளித்தனமாக தான் இருக்கும். பிஜேபியுடைய வாக்குறுதி பார்த்தீங்கன்னா மெயினாக நான் சொன்னேன்ல, டெரரிசம் பயந்துக்கிறாங்கன்ட்டு என்ஐஏவோட ஒரு பிரான்ச்சை கொண்டு வரேன்றாரு.
ம் ம்
அவர் சென்ட்ரலை ரெப்ரசன்ட் பண்ணுறதுனால அது சாத்தியம். அவர் 100 வாக்குறுதினாரு, 500 நாள்ன்றாரு. நம்ம 100ஐயும் பேச வேணாம். 100 வாக்குறுதியை 500 நாளுக்குள்ள முடியறது சாத்தியம் இல்லைன்றது எல்லாத்துக்குமே அது தெரியும். அது இப்போ ஏதோ எல்லாரும் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆனால்
ஓகே, அது பாசிபிள் இல்லை அப்போ.
எப்படி ஒருவேளை அவங்க பண்ணலை அப்படின்னாலும்
பட் அப்போ என்ன அடிப்படையில் அவர் கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே கொடுக்கறது தான் எஃபர்ட்.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஆனைமலை திட்டம் வந்து கேரள அரசுக்கும் தமிழக அரசுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தப்படி தான் செயல்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. கேரளா பார்த்தீங்கன்னா வேற ஒரு கவர்மெண்ட் தான் இருக்குது, பிஜேபி கவர்மெண்ட் இல்லை. ஸோ அது எப்படி பாசிபிள்னு சொல்லிட்டு அவரே கேள்வி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அது நம்ம பாசிபிள்னு சொன்னாலும் ஒருவேளை அது நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா
ம் ம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடைய இணைந்திருப்பவர் சமூக செயல்பாட்டாளர் டாக்டர் ஷீபா லூர்தஸ் அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர் உங்களுடைய சொந்த ஊர். அந்த களம் தான் இப்போ அதிகமாக பேசுபொருளாக மாறி இருக்கு. இப்போ யாருக்கு சாதகமாக இருக்கு? பாஜகவா, திமுகவா, அதிமுகவா, இல்லை நாம் தமிழரா?
இப்போ யாருக்கு சாதகம், அரசியல் களம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோயம்புத்தூரை பற்றி சில விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
கரண்டாக என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, கோயம்புத்தூர் மக்களுடைய சுபாவம் என்ன.
ம்
ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அவங்களுக்குன்னு ஒரு விருப்பு இருக்கும், கலாச்சாரம் இருக்கும்.
ம்
அப்போ அதை வச்சுட்டு தான் நம்ம எதை சார்ந்து மக்கள் பயணிப்பாங்க. அது இப்பெல்லாம் மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்க, அதை நோக்கி பேச முடியும். கோயம்புத்தூர் அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்குமே வந்துட்டு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, நல்லா அதை மரியாதையா வாங்க போங்கன்னு பேசுறவங்கன்றதை தாண்டி சிலர் ஓப்பனாக சொல்லிடுவாங்க மான்செஸ்டர் ஆஃப் சவுத் இந்தியா.
ம்
அதாவது என்னன்னா அது ஒரு தொழிற்கூடம், ஆட்டோமேட்டிவ்ன்றது தான் இருக்கு.
வர்த்தகம். ம்
அதை தவிர்த்து உள்ள ஒரு விஷயத்த நான் சொல்றேன் பாருங்க. 3000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி 7 இருக்குங்க. 2000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி 5 இருக்கு. 1000 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி 30லேருந்து 50 இருக்கு. 500 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி நூற்றுக்கணக்கில் இருக்கு. 100 கோடி டேர்ன் ஓவர் கொடுக்கக்கூடிய கம்பெனி நூற்றுக்கணக்கில் இருக்கு. இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, இன்டர்நேஷ்னல் மேப்ல இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான பகுதி கோயம்புத்தூர்.
ம்
தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்ல, இந்தியாவின் வளர்ச்சிக்கும் முக்கிய பங்கு ஆற்றக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் இது.
ம் ம்
இது வந்துட்டு இதனுடைய மேம்பாடு அதிகமாக உங்களுக்கு தெரியும். காட்டன் ப்ரொடக்ஷன்ஸ் அது இதுன்ட்டு போயிட்டுருக்கு. இன்ஃப்ரா வந்துட்டு நல்ல ஒரு infra, cost of living high. ஆனால் நல்ல ஒரு இன்ஃப்ரா வச்சுட்டு இந்த டிஸ்ட்ரிக்ட்னால அடுத்த லெவலுக்கு போக முடியுதானா, இவ்வளோ தூரம் அப்படியே தேத்தி வந்துட்டாங்க.
ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு பக்கம்.
ம் ம்
கோயம்புத்தூர் மக்கள் பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஒரு பிரச்சனைனா அதை விட்டு விலகி நிற்கிறவங்க, அவங்க பாடி லாங்குவேஜ், அவங்க ஒரு ரெண்டு கோயம்புத்தூரியன் சண்டை போடுறாங்க அப்படின்னு நீங்கள் பக்கத்தில் பார்த்தாலே சிரிப்பு வரும். நீங்கள் என்னங்க அப்படி பண்ணீங்க, நாங்கள் என்னங்க அப்படி பண்ணோம், இப்படி தான் சண்டையே போட்டுப்பாங்க.
மரியாதையாக பேசுவாங்க.
அதான் அவங்களுடைய சுபாவங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் லொக்காலிட்டியும் கூட. அதாவது கோயம்புத்தூர்னா எல்லாம் அர்பனாக யோசிக்கிறோம், 50% அர்பனாகவும் இருக்குது, 50% ரூரலாகவும் இருக்குது. ஆனால் cost of living is very high. அதாவது பணக்காரங்கள் நல்லா இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாகவும் அது பார்க்கப்படக்கூடிய ஒரு கோயம்புத்தூர் கல்ச்சர். இப்போது இப்போத்த அரசியல் காலத்தில் கோயம்புத்தூர் மக்கள் என்னென்ன தற்காலிக பிரச்சனை யார் வந்தால் சரி பண்ணுவாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ தற்காலிக பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்காலிகன்ட்டு இல்லை, இது கொஞ்சம் மாசமாகவே இல்லை கொஞ்சம் வருஷமாகவே பெரிய பிரச்சனை என்னென்னா டெரரிசம் அண்ட் இந்த ரேப்ஸு, ட்ரக்ஸு, அது இது. எவ்வளோ பேர் தமிழ்நாட்டில் மறந்து போயிருப்பீங்க கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட். கோயம்புத்தூர் மக்கள் இப்போவும் அதனுடைய பாதிப்பு இருந்துட்டு தான் இருக்குது. ஒரு சின்ன கிரைமாக அந்த கேஸ் அப்படின்னாலுமே கொஞ்சம் பயந்து போகிற ஒரு சுபாவம்
இல்லை, இப்போ வரைக்கும் அந்த தாக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கு. 2018 நிதின் கட்கரி அவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு முக்கியமான ஒரு ஸ்கீமை பல சிட்டி கொண்டு வர்ற மாதிரி கோயம்புத்தூரில் கொண்டு வராரு.
ம் ம் ம்
கோயம்புத்தூர் டு கரூருக்கு ஆனால் ஹைவே ஸ்ட்ரக்சர், அதே சமயத்தில் தான் பெங்களூர் டு மைசூருக்கு ஹைவே ஸ்ட்ரக்சர் பிளான் பண்ணுறாங்க.
ம் ம்
எல்லாம் ஒரே சமயம்.
ம்
இந்த Coimbatore to Karur highway structure plan பண்ணபடி நடந்துருந்தாலும் இங்கேருந்து பாலக்காட்டு வரைக்கும் போகுங்க. அது ஒரு நால்வே ஸ்ட்ரக்சர்.
ம்
கோயம்புத்தூர் மக்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற முக்கியமான இன்னொரு பிரச்சனை பாப்புலேஷன், பொல்யூஷன், டிராஃபிக்.
ஓகே.
எல்லாரும் டிராஃபிக்னா பெங்களூர்னு யோசிப்போம், சென்னைன்னு கூட யோசிப்போம். கோயம்புத்தூர் எப்படின்னா, சோழிங்கநல்லூர் சிக்னலை நீங்கள் பார்த்தா எப்படி இருக்கும் பீக் டைமில், அந்த மாதிரி கோயம்புத்தூரே இருக்கும் பீக் டைமில். இங்கேருந்து பக்கத்தில் யாராவது கல்யாணத்துக்கோ இல்லை இதுக்கோ போகிறாங்கன்னு வைங்க, வராங்க அப்படின்னு வைங்க, அவ்வளோ மணி நேரம் ஆகும்.
ம்
இந்த ஒரு விஷயம் யாரும் பெருசாக அட்ரஸே பண்ண மாட்டிருக்காங்க. இது ஒரு யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் கோயம்புத்தூரியன்ஸை தவிர்த்து.
ஓகே. ம்
மெட்ரோ, ஹைவே, ஃப்ளைஓவர், விங் ரோடுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்துட்டு இங்கே தான் பேசுகிறாங்க. நான் அதனால தான் இந்த பாரத் மாலா ஸ்கீமை சொல்கிறேன்.
ம் ஓகே ஓகே.
ஆனால் அந்த பெங்களூர் டு மைசூர் அந்த ஹைவே இன்ஃப்ரா இருக்குது பாருங்க, போன எலெக்ஷனுக்கு முன்னாடியே அந்த ஒர்க்கை முடிச்சு வந்து இனாகரேஷனை முடிச்சுட்டு போயிட்டாங்க.
ம் ம் ஓகே,
இங்கே இது இன்னும் நடக்கலை. அதை விசாரிச்சா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே மாநில அளவில் கிடைக்க வேண்டிய சப்போர்ட் சென்ட்ரலுக்கு கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு புரியுதுங்களா?
புரியுது. இப்போ யூஸ்வலி
ஏன்னா வெவ்வேறு ஆட்சி அது வந்துட்டு நடக்கல. இப்போ எடப்பாடிக்கு அப்புறம் தான் எடப்பாடி வந்துட்டு மோடியோடவே கூட்டணி அமைச்சாங்க.
ம்.
அது வரைக்குமே உங்களுக்கு புரியுதுல்ல, அது வந்துட்டு.
ஓகே. அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் ஒன்றிணைந்தால் திட்டங்கள் செயல்படுதுன்னு சொல்ல வரீங்க.
ஆனா அந்த ஸ்கீம் எல்லாம் அப்படியே இருக்கு.
ம். ம்.
அப்போ வாக்குறுதிகளை பார்ப்போம்ல, திமுகவுடைய வாக்குறுதி, அதிமுக வாக்குறுதி, இது ரெண்டுமே புதுசு இல்லை.
ம். ம்.
படிச்சா கோமாளித்தனமா தான் இருக்கும்.
ஓகே.
எதனால சொல்றேன்னா, ஓவர் the night நான் பெட்ரோல் விலையை சரி பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இது பண்ணுவேன்ட்டு ஃபர்ஸ்ட் மாநில அரசுனால என்ன பண்ண முடியும், மத்திய அரசுனால என்ன பண்ண முடியுன்ற ஒரு விழிப்புணர்வு வேணும்.
ம்.
அது தலைவர்களுக்கே இல்லை. அதை நீங்க அவங்களுடைய வாக்குறுதியில நீங்க பார்க்கலாம்.
ஓகே.
அதிமுக பார்க்கலாம், திமுகவுக்கு பெருசா டிஃபரன்ஸ் இல்லைங்க. ஏன்னா அவங்களாம் ஆண்டவங்க நம்ம ஸ்டேட்டை அப்படின்ட்டு.
ம். ம்.
இப்போ பிஜேபியை வரலாம்.
ம்.
பிஜேபியுடைய வாக்குறுதி பார்த்தீங்கன்னா மெயினாக நான் சொன்னேன்ல, டெரரிசம் பயந்துக்கிறாங்கன்ட்டு, என்ஐஏவோட ஒரு பிரான்ச்சை கொண்டு வரேன்றாரு.
ம். ம்.
அவர் சென்ட்ரலை ரெப்ரசன்ட் பண்றதுனால அது சாத்தியம். அவர் 100 வாக்குறுதினாரு, 500 நாள்ன்றாரு. நம்ம 100ஐயும் பேச வேணாம். கோயம்புத்தூரியானா எங்களுக்குன்னு சில வழி இருக்கும்.
திரு அண்ணாமலை அவர்கள் தானே? ம்.
அந்த வலிக்கு என்ன மாதிரி மருந்தா இருக்கு அப்படின்றது. ஏன்னா இவங்க சொன்னது எதுவுமே கோமாளித்தனமா இல்லை, எல்லாம் ரியலிஸ்டிக்கா இருக்கு.
ம்.
ஒன்னே ஒண்ணுதான் என்ன அப்படின்னா, இந்த 100 வாக்குறுதியா 500 நாளுக்குள்ள முடியறது சாத்தியம் இல்லைன்றது எல்லாத்துக்குமே அது தெரியும். அது இப்ப ஏதோ எல்லாரும் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஆனா
ஓகே. அது பாசிபிள் இல்ல அப்ப.
எப்படி ஒருவேளை அவங்க பண்ணல அப்படின்னாலும்
பட் அப்ப என்ன அடிப்படையில அவர் குடுத்திருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
எல்லாருமே கொடுக்கறது தான்.
ஓகே.
ஆனா இந்த வாக்குறுதிகள் ரியலிஸ்டிக்கா இருக்கு.
ஓகே. ம்.
டைமை மாறினாலும் இவங்க நினைச்சா எஃபிஷியண்டா ஒர்க் பண்ணா இவங்க சென்ட்ரலை ரெப்ரசன்ட் பண்றாங்க, கேபினட் மினிஸ்டர் ஆகலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ம். ம். ஓகே.
ஒருவேளை அண்ணாமலை இந்த தடவை வந்துட்டு வின் பண்றாரு, கோயம்புத்தூர் களத்தை எடுக்கிறாருன்னா கேபினட் மினிஸ்டரா நம்ம ஸ்டேட்டை வந்துட்டு ரெப்ரசன்ட் பண்ண முடியும், கோயம்புத்தூரை ரெப்ரசன்ட் பண்ண முடியும்.
திரு அண்ணாமலை அவர்கள். ம். ம். ம்.
ஏன் 2026ல சிஎம்மா கூட ஆக முடியுங்க. அதுக்கான வாய்ப்பு கூட இது வந்துட்டு இருக்கு, அது நடந்தா அப்படின்ட்டு.
ம். ம்.
ரெண்டாவது அந்த ட்ரக்ஸு அது இதெல்லாம் பேசிட்டு இருந்தோம். என்சிபியுடைய பிரான்ச்சும் உள்ள கொண்டு வராங்க.
ம்.
கோயம்புத்தூர் வந்துட்டு மக்கள் முக்கியமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது எஜுகேஷன்.
ம்.
நீங்கள் மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்டையும் பார்க்கறத விட கோயம்புத்தூர்ல அதிகமாக இன்ஜினியரிங் காலேஜஸ், ரொம்ப reputed colleges, art colleges, aeronautical colleges எல்லாம் பார்ப்பீங்க.
ம்.
இந்த பார்க் காலேஜஸ் அதுன்ட்டு ரொம்ப எஜுகேஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அவங்களுடைய பெயின் பாயிண்ட் என்னன்னா, நிறைய IT company, automotive கம்பெனிலாம் இருக்கும். எல்லாமே cost cutting centres.
ம்.
Cost cutting சென்டர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது என்னன்னா, லோக்கல்ல இருக்கிற மக்களே அவங்களா தான் இங்க வேலைக்கு வர போறாங்க, யாரும் ரீலோகேட் ஆகி வரப்போறது இல்லைன்ற ஒரு காரணத்தினால சம்பளம் குறைவாக தான் இருக்கும்.
புரியுது. ம்.
இப்போ ஒரே கம்பெனி கோயம்புத்தூர்லேயும் இருக்கும், சென்னையிலையும் இருக்கும்.
ம்.
ரெண்டு பேரும் ஒரே ஜாப் கேடரில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் சென்னையில் இவங்க சம்பளம் அதிகமாக வாங்கிட்டு இருப்பாங்க, இவங்க கம்மியாக தான் வாங்குவாங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல உள்ள முக்கால்வாசி IT companies, அந்த ஆட்டோமொபைல் காரிடார்லாம் காஸ்ட் செட்டிங் சென்டர்ஸ்ன்னுவாங்க. இங்கே இருக்கிறவங்க தான் வராங்க போகிறாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரம் ஏன்னா இங்கேயே தான் தங்கிக்கிறாங்க. இவங்க ஒன்றும் ரீலொகேட்டட் பீப்புள் இல்லைன்னு இருக்குது.
ம்.
அப்போ அவங்க வேற வழி இல்லைன்னு பெங்களூரோ ஹைதராபாதோ சென்னையோ இல்லை வெளிநாடோ போகிறாங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அண்ணாமலையுடைய வாக்குறுதியில் கோயம்புத்தூர் மேனிஃபெஸ்டோவில் ஐஐஎம் உடைய ஒரு காலேஜை நான் இங்கே கொண்டு வரேன்னு சொல்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக பார்க்குறாங்க.
ம்.
அதை தவிர்த்து ஆட்டோமோட்டிவுடைய காரிடாரை கொண்டு வரேன் அப்படின்றாங்க.
ம்.
அப்படின்னா என்னன்னா அந்த இன்ஃப்ராவே ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங்காக இருக்கலாம், அங்கே உள்ள எம்ப்ளாயீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு ஆல்ரெடி இவங்கெல்லாம் வந்துட்டு இன்டர்நேஷ்னலாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது.
ம்.
பெருசாக அங்கீகாரம் இல்லாமல் இருக்குது.
ம்.
இப்போ நான் சொல்லும்போது சிலருக்கு வந்துட்டு ஆச்சரியமா இருக்கும், 3000 கோடி டேர்ன் ஓவர் உள்ள 7 கம்பெனி கோயம்புத்தூர்ல இருக்குன்னு எவ்வளோ பேருக்கு தெரியும்? உங்களுக்கு புரியுதுங்களா? ஏதோ 2-3 பேர் நம்ம சொல்லுவோம், அந்த ரெட்டி கம்பெனியா இந்த நாயுடு கம்பெனியான்னுவோம். கோயம்புத்தூருடைய பேக்ரவுண்டு பாருங்களேன், பணம் அங்கே அவ்வளவு இருக்கு.
ம்.
அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு கரெக்டான தலைவர்கள் அது இல்லை. அப்போ ஐஐஎம்ஐ இங்கே கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ மக்கள் அதை ரொம்ப ரொம்ப விரும்புகிறாங்க.
ஓகே.
இன்னொன்று ஆயுஷ்மான் பாரத் திட்டம், அது எல்லாத்துக்குமே அது தெரிஞ்சது. அது ஸோ கோயம்புத்தூருக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதுக்கு இல்லை, அதை வந்துட்டு அமல்படுத்துறேன்னு சொல்கிறது ரொம்ப முக்கியமாக.
ம். ஓகே. ம்.
பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் நிறைய ரிச் பீப்புள் பார்ப்பீங்க. அர்பன் ஏரியாலையும் சரி ரூரல் ஏரியாலையும் சரி.
ம்.
கவுண்டர்னு ரூரல் ஏரியாவில் உட்காந்துட்டு இருப்பாரு, அவ்வளவு ஏக்கர் பண்ணையை வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாருங்க.
ம்.
அப்படிப்பட்ட லொக்காலிட்டியில் வெளிநாடு போகக்கூடியவங்க ரொம்ப அதிகமாக இருப்பாங்க.
ம்.
இந்த டூரிஸ்ட்டு வேலைக்கு அது இதுன்னு போகிறதுக்கு அதிகமாக இருப்பாங்க. எங்கே வெளிநாடு போனாலும் அதிகப்படியாக சென்னை வந்து அங்கே இருந்து டிரான்சிட் ஃப்ளைட்டை பிடிச்சி தான் வெளிநாடு போவாங்க. நீங்கள் கவனிச்சிருப்பீங்க.
ம்.
அப்போது இவங்களுடைய அந்த மேனிஃபெஸ்டோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சென்னை ஏர்போர்ட்டை இன்டர்நேஷ்னலைசேஷன் பண்ணுவேன்னும் போது இது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கிஃப்டாக இவங்க நினச்சிப்பாங்க.
ஓகே.
இங்கேருந்து ஒவ்வொரு தடவை இப்போ நாளாக ஃபஸ்ட்டு குரோவேஷியா போகிறேன், என்னுடைய ஃபஸ்ட்டு ஜாப்க்கே குரோவேஷியா போனாங்க. கோயம்புத்தூர்லேருந்து சென்னை போனாங்க.
ம்.
அப்புறம் அங்கேருந்து டிரான்சிட் ஃப்ளைட்டு, அங்கேருந்து டெல்லி போகிறேன், அப்புறம் டெல்லியிலேருந்து அப்படின்ட்டு உங்களுக்கு புரியுதுங்களா?
ஓகே.
அது ஈரோப்பு தான் நான் போகிறேன். அப்போ கோயம்புத்தூர்லேயே அந்த மாதிரி வாய்ப்பு கிடைக்குதுன்னா மிகப்பெரிய விஷயம். ஏன்னா கோயம்புத்தூர் they deserve it. அங்குள்ள மக்கள் டிசர்வ் பண்ணுறாங்க. நான் மற்ற மாவட்டங்களோட கம்பேர் பண்ணி பேசலை, அந்த இன்ஃப்ராவுக்கு அது செட்டான ஒரு விஷயம்.
ம்.
அதை அவர் வந்துட்டு பண்ணுறாரு.
ஓகே.
பார்த்தா அதுக்கு அந்த அம்மா உணவகம் மாதிரி ஏதோ மோடி உணவகம்ன்றாங்க, மெடிக்கல் ஷாப்பு அது இதுன்றாங்க.
காமராஜர் மக்கள் உணவகம் கொண்டு வரேன்னு இருக்காரு.
ஆமாம், அந்த மெடிக்கல் ஷாப்பு அது இதுன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் நார்மலுங்க, பெருசாக எடுத்துக்கிறதுன்னு இல்லை.
ஓகே.
டீஃபாரஸ்டேஷன்.
ஓகே.
முதல்ல நான் கோயம்புத்தூருக்கு நான் போகிறேன் அப்படின்னா தண்ணி பஞ்சம்ன்ற ஒன்றே எனக்கு தெரியாதுங்க.
ம்.
எங்கள் ஊரில் சிறுவாணி தண்ணி, அதில் குளிக்கிறதும் குடிக்கிறதும் எனக்கு தண்ணி பஞ்சம்னே தெரியாது.
ம்.
அங்கிருந்து யாராவது சென்னை போகிறாங்கன்னு பேசினாலே எல்லாம் பயந்துப்பாங்க.
ம்.
ஏன்னா நாங்களாம் டிவியில் பார்ப்போம், மெட்ரோ வாட்டரில் தண்ணிக்காக சண்டை போட்டுப்பாங்க, குடத்தை பிடிச்சி சண்டை போடுவாங்க.
ம்.
தண்ணி பஞ்சம்லாம் நாங்கள் பார்ப்போம். கோயம்புத்தூரை விட்டு நிறைய பேர் சென்னைக்கு வரதுக்கு பயந்து காரணம் இதெல்லாமே டிவியில் நாங்கள் அதெல்லாம் பார்ப்போம். ஆனால் இப்போ கோயம்புத்தூருடைய நிலைமை என்ன தெரியுங்களா?
ம். ம்.
தண்ணி தட்டுப்பாடு அதிகமாகிக்கிட்டே இருது.
ஓகே.
தென் மாவட்டங்கள்ல விவசாயம் பண்றதுக்கு தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
ம்.
இங்க கோயம்புத்தூர்ல இப்ப அந்த நிலைமெல்லாம் அப்படியே ஆரம்பிச்சிருச்சு. ரூரல் ஏரியால, சிட்டில, ரூரல் ஏரியாலே அப்ப யோசிச்சு பாருங்க.
ரூரல்லே வந்துடுச்சு. ஓகே.
ஏன்னா நிறைய தண்ணி புழக்கம் ரூரல் ஏரியால அதிகமா இருக்கும்.
அதிகமாக இருக்கும்.
சிட்டில ஏன்னா அதிகமா வளர்ச்சின்றதுனால மரமெல்லாம் வெட்டி இருப்பாங்க.
ம். ம்.
அங்கேயே அப்படியே ஆரம்பிக்குதுன்னா இது எதை நோக்கி போறோம்? இதனால கடைசியில என்ன ஆகுதுன்னா, எங்க ஊர் எப்பொழுதும் குளு குளுன்னு ஊட்டி மாதிரி இருக்குங்க. நடந்தா நாங்க சாக்ஸ் போட்டுட்டு தாங்க நடப்போம். அந்த மாதிரி இருந்தது. இப்போ போய் உட்காந்தா டிக்கி கொதிக்கிற மாதிரி சுடுதுங்க. அந்த மாதிரி நிலைமை மாறும்போது அப்போ பிஜேபி கோயம்புத்தூர் மேனிஃபெஸ்டோல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்க செயல்படுத்துவோம், ஆல்ரெடி இருக்கக்கூடிய திட்டம்
ஓகே. பட் இது பாசிபிளான்ற ஒரு கேள்வி இருக்குல்லவா?
ஆரம்பிக்கலாம், அட்லீஸ்ட் ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஓவர் the night 100% effort
இல்லை, ஏன்னா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஆனைமலை திட்டம் வந்து கேரள அரசுக்கும் தமிழக அரசுக்கும் புரிந்துணர்வு ஒப்பந்தப்படி தான் செயல்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. கேரளா பார்த்தீங்கன்னா வேற ஒரு கவர்மெண்ட் தான் இருக்குது, பிஜேபி கவர்மெண்ட் இல்லை. ஸோ அது எப்படி பாசிபிள்னு சொல்லிட்டு அவரே கேள்வி கேட்டிருக்காரு.
இல்லைங்க, அது நம்ம பாசிபிள்னு சொன்னாலும் ஒருவேளை அது நடக்க ஆரம்பிச்சிச்சுன்னா உங்களுக்கும் எனக்கும் நல்லது.
ம். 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 ம்.
அண்ணாமலையோ பிஜேபியோ முன்னாடி ஆட்சி செஞ்சது இல்லை, புரியுதுங்களா?
ம்.
மதவாதிக அவங்க அப்படின்னு தான் நம்ம எல்லாரும் ஒதுக்கி வச்சோம். நம்ம அதை ஒத்துக்கணும்.
ம்.
அவங்களுடைய கட்சி கொள்கையே என்னன்னு பார்த்தீங்கன்னா மத ரீதியான்றதுனால தான்.
ம். ம்.
அது ஒண்ணுனால தானே மோடியை பிடிச்சாலும் பிஜேபி அங்கீகரிக்காம இருக்கிறது காரணம் என்ன? நிறைய பேருக்கு மோடியை பிடிக்குங்க, போல்டா ஒரு எஃபர்ட் இருக்கு, எல்லாமே பிடிக்கும்.
ம்.
ஆனா மதவாத கட்சி அது, காவி கொடியை போட்டு இருப்பாங்கன்ற ஒரு காரணத்தினாலதான் நிறைய பேர் பிஜேபி மோடியை பிடிச்சுமே பிஜேபியை விட்டு தள்ளி தள்ளி போற நம்ம தமிழ்நாடு மக்கள்.
ம்.
இப்போ கோயம்புத்தூர் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொல்றீங்களே நடக்குமா நடக்கலையான்னு, உட்கார்ந்து பார்த்தாதான் தெரியும்.
ம். ம். ம்.
நடக்கலைன்னா நம்ம சட்டையை பிடிச்சி கேட்டுதான் ஆகணும்.
ம்.
முதல்ல கேட்காத மக்களும் இப்ப கேட்டுட்டு இருக்காங்க. யாரா இருந்தாலும் கேட்பாங்க. இருந்தாலும் இவ்வளவு வருஷம் ஆண்டுட்டாங்க, நிச்சயமா ஒரு மாற்றம் வேணும்ன்றது கோயம்புத்தூர் மக்கள் நினைக்கிறாங்க.
ம். ஓகே.
நலத்திட்டம்னா நலத்திட்டமா இருக்கிற வரைக்கும் தாங்க.
ம்.
ஒருத்தர் தன்மானத்தை பண்றதுனால அது ஒண்ணும் பெருசா எடுத்துக்கல.
ஓகே.
கோயம்புத்தூர் பெண்கள் அதை ஒரு சீன் தான் பாக்குறாங்க.
மேம், உங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்கள் வந்து முந்தார் நீங்க சொல்றீங்க. இது யாருக்கும் யாருக்கும் போட்டியா இருக்கும் அண்ணாமலை கோயம்புத்தூர் கள நிலவரம்?
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேக்கு அண்ணாமலை டஃப் கொடுப்பாரு.
ஏடிஎம்கேக்கு அண்ணாமலை.
டிஎம்கே ஃபீல்ட்லயே இல்லை.
ஓகே, தொடர்ந்து
நான் தமிழர்னா அங்க ஒன்றும் பெருசா இல்லை.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். உங்க கருத்துக்கு நன்றி.
நன்றி.